ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இன்ன அஅஸம நிக்காஹி ஐசருஹா மஊனா, அஅஸம நிக்காஹ் ஐசருஹு மஊனா, அஅஸமு நிக்காஹி பரக்கத்தன், அஅஸமு நிக்காஹி பரக்கத்தன் ஐசருஹு முஊனத்தன். சொன்னார்கள், எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பொருத்தம் நிறைந்த அபிவிருத்தி நிறைந்த பரக்கத்துள்ள ஒரு திருமணம் எது என்றால் குறைவாக செலவழிக்கப்படுகின்ற திருமணம். அது பெண் வீட்டார்களாக இருக்கலாம், மாப்பிள்ளை வீட்டார்களாக இருக்கலாம். குறைந்த செலவில் நடக்கின்ற திருமணம் இருக்கின்றதே, இது பரக்கத்துக்குரிய திருமணம். அன்பானவர்களே, ஒரு கஷ்டப்பட்ட மனிதர் அவர மகளுக்கோ மகனுக்கோ திருமணம் எடுக்கிறண்டா பெருசா ஊரையே திரட்டி ஊர் முழுக்க கடன்பட்டு சொந்த முழுக்க கடன்பட்டு கஷ்டப்பட்டு பெருசா எடுக்கிறார் கல்யாணத்தை. கல்யாணம் முடிஞ்சதன் பின்னால கடனை கட்ட இயலாம தவிக்கிறார். அதனால எத்தனையோ குழப்பங்கள் குடும்பத்துக்குள்ள. இதுல பரக்கத் இல்ல, இதுல ஹைர் இல்ல. சில பேர் திருமணம் வந்துட்டால் வீட்டை அலங்கரிக்கிறது, அளவுக்கு மேல எல்லை கடந்து வீட்டை சோடிக்கிறது. ஹோல் புக் பண்ணி பெரிய ஹோலா ஊரே பேர் சொல்லணும், இந்த ஹாஜியார் திருமணத்தை அவர் மகள்ட திருமணத்தை இப்படி எடுத்தார் அப்படின்னு ஊரே புகழ. அந்த புகழுக்கு பெருமைக்கு அன்பானவர்களே காசு அள்ளி இறைச்சி வீண் விரயம் செய்கிறது, இஸ்ராஃப் செய்கிறது. இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். ஒரு நாளும் வீண் விரயம் செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்பவே மாட்டான். மஸ்ஜிதுக்கு செலவழிக்கணும்டா கிள்ளி கொடுக்கிறது, மதரசாக்கு செலவழிக்கணும்டா கிள்ளி கொடுக்கிறது, சொந்தத்துல குடும்பத்துல கஷ்டப்பட்டவர் ஒருவருக்கு உதவணும்டா கிள்ளி கொடுக்கிறது, பக்கத்தோடு அண்டை வீட்டார்கள், அனாதை குழந்தைகள், ஏழை பிள்ளைகளுக்கு உதவுறா கிள்ளி கொடுக்கிறது, பொது வேலைகளுக்கு கொடுக்கிறதா கிள்ளி கொடுக்கிறது. ஆனால் தேவையற்ற செலவுகளை கூட்டிக் கொண்டு ஒரு பெண்ணை சோடிக்கிறதுக்கு லட்சக்கணக்கில் செலவழிக்கிறார்கள். ஒரு திருமண அழைப்பிதழுக்கு லட்சக்கணக்கில் செலவழிக்கின்றார்கள்.
திருமணத்துக்குள்ளே பல வைபவங்கள். அன்பானவர்களே, ஈஜாப் கபூல், இதோட திருமணம் முடிஞ்சது. ஈஜாப் கபூல், இதோட திருமணம் முடியுது. ஆனால் நாங்க எடுக்கிற திருமணம் எல்லாமே இஸ்லாம் வழிகாட்டின முறையில் ஈஜாப் கபூலோட முடிவதில்லை. அடையாளம் போடுறதுக்கு ஒரு செலவு, இன்விடேஷன் அடிப்பதற்கு ஒரு செலவு, ஹாலுக்கு ஒரு செலவு, வலிமாக்கு ஒரு செலவு, பெண் வீட்டார்களுடைய சாப்பாட்டுக்கு ஒரு செலவு, மரதோண்டி போடுறதுக்கு ஒரு செலவு, மரவை கொண்டு போறதுக்கு ஒரு செலவு. இப்படி வீண் விரயத்திலே, அல்லாஹ் விரும்பாத விடயத்திலே எமது குழந்தைகளுடைய திருமணங்கள் எடுக்கப்பட்டால் அதில் என்ன பரக்கத்து இருக்க போகின்றது? யோசித்து பாருங்கள்.